வணக்கங்க. நம்ம அரசு நீர்நிலைகளை வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாய் வட்டாட்சித்துறை அலுவலகத்தில் முதல் முறையீடு போட்டிருந்தோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் சரியான தகவல் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது மேல்முறையீடுக்கு போட்டதுக்கப்புறம் தாளவாடி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து மட்டும் நமக்கு வந்து இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு மழைநீர் குட்டைகள், ஏரிகள் அந்த மாதிரி இருக்கிறத கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஒன்பது வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த தகவலும் வரல. பொங்கல் லீவு அப்படிங்கிறதுனால ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வரல அப்படின்னா பத்தொம்போது மூணில் தகவல் ஆணையத்துக்கு கொடுக்கலாமா அல்லது பதினெட்டு ஒன்றில் கொடுக்கலாமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். அரசு நீர்நிலைகளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்கு அப்புறம் இன்றைக்கு வரைக்கும் வகைப்படுத்தாமல் இருக்காங்க. இது யாருடைய மெத்தன போக்குன்னு தெரியல. சரி, நம்ம அடுத்த தகவலில் என்ன பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதாவது அரசு நீர்நிலை வகைப்படுத்துறதுக்கு இந்த பதிவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். சிகப்பு வகை தொழிற்சாலைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அரசு நீர்நிலைகளுடைய பட்டியல் வேணும்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கடையில் தண்ணி கேனும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. சிகப்பு வகை தொழிற்சாலைகள் வந்து நீர்நிலைகள் இருக்கிற இடத்துலையே நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. சரி, அது சட்ட ரீதியாக நம்ம பார்த்துக்கலாம். இந்த பதிவு மூலிமா ஒன்று மட்டும் சொல்கிறேன். விவசாயம் செய்யணும், விவசாயத்தை கொஞ்ச நாள் தக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீர்நிலைகள் கெடக்கூடாது, காசு போட்டு வாங்காமல் நம்ம இடத்துல இருக்கிற தண்ணியவே நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நிஜமாலுமே சொல்கிறேன், ஒரு லைக்காவது கொடுங்க. நீ போராடக்கூட வர வேண்டாங்க, போராடுறவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாவது இருங்க.
மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இருப்பினும் ஒரு இது என்னென்னா, இந்த வீடியோ மூலிமா யாராவது மனசை புண்படுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா மன்னிச்சுக்குங்க. மீண்டும் சொல்கிறேன், ஒரு வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போமா? வணக்கம்.